அன்பானவர்களே, நல்லதை நினைத்து நல்லதை பேசும் பொழுது நல்லது தானாக வர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் ஜீவனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எதுக்கு வேணாலும் ரெஸ்ட் கொடுக்கலாம், ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் ரெஸ்ட் கொடுக்கவே கூடாது. சம்பாதிக்கிறதுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது எப்படின்னா, நான் சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும், அதுக்காக ரெஸ்ட். அப்பையும் சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும். சம்பாத்தியம்னா வெறும் பணம் மட்டுமல்ல, உறவுகளை சம்பாதிக்கணும், உள்ளங்களை சம்பாதிக்கணும், வேலைகளை சம்பாதிக்கணும், நல்ல நேரத்தை சம்பாதிக்கணும். சம்பாத்தியத்தில் இத்தனை இருக்குது. நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கணும், நல்ல நண்பர்களை சம்பாதிக்கணும், நல்ல பேரை குட் will சம்பாதிக்கணும், நற்பெயர். இத்தனை சம்பாத்தியம் இருக்குது. அதனால நம்ம சம்பாத்தியத்தை என்றைக்குமே நிப்பாட்டக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் சம்பாத்தியம் வருமானம் பெருகணும். வருமானம்னா என்ன? மானம் நமக்கு வரணும், அது பேர் தான் வருமானம். நம்மளை காப்பாற்றும், நம்ம மானத்தை காப்பாற்றும், வந்து காப்பாற்றும். அந்த வருமானம் இல்லைன்னா நமக்கு அவமானம். வருமானம் இல்லைன்னா நமக்கு அவமானம். வருமானம் என்னென்ன? உறவுகள் வருமானம், நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் வருமானம், நல்ல நேரம் வருமானம், நல்ல சொந்தங்கள் வருமானம், நல்ல குடும்பம் வருமானம், அப்புறமா தான் நல்ல தொழில் வருமானம், அப்புறமா தான் தொழிலால் வரக்கூடிய பணம் நமக்கு வருமானம். இதையெல்லாம் விட எல்லாம் வந்தும் அதை நல்ல வழியில் செலவாகுது பாருங்க, அதுவும் வருமானம். செலவு கூட வருமானத்தில் வரும். மானத்தோடு இருப்போம். இது எதுவுமே இல்லைன்னா நமக்கு அவமானம். ஒரு ஜாதகம் வருமானத்தை உயர்த்தணும்னா என்ன செய்யணும்? அவமானத்தை சந்திக்க கூடாதுன்னா என்ன செய்யணும்? அவமானம் எதனால் வருகிறது? வருமானம் எதனால் வருகிறது? ஒரு ஜாதகத்துடைய நிலை வருமானத்தை கொடுக்கறதாக கொண்டு வரணும், அவமானத்தை கொடுக்கறதா வரக்கூடாது. இதுக்கு என்ன செய்யணும் பார்க்கலாமா? வாங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாவது வீடு சனியுடைய வீடு மகர ராசி. ராசிக்கு 10வது வீடு புதனுடைய வீடு கன்னி ராசி. தனுசு ராசி என்றைக்குமே இண்டிவிஜுவலாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தனித்து இந்த கூட்டணியே தனுசுக்கு ஒத்து வராது. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட்டணி ஒத்து வராது. உங்களை நீங்கள் இன்னொருத்தரை நம்பாதீங்க.
தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் உங்களுக்கு பேனால எழுதி வேணாலும் கையெழுத்து போட்டு தரேன். நீங்கள் நல்லா இருக்கணும், முன்னேறணும்னா இன்னொருத்தனை நம்பக்கூடாது. கூட்டணி ஒத்து வராது. உங்கள் கூட்டணிக்குள்ள நீங்கள் தலைமை இருக்கணும், உங்களுக்கு கீழே 4 பேர் இருக்கணும். ஆனால் அந்த 4 பேர் நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இவ்வளோதான் உங்களோட பலம். அதுதான் உங்களுக்கு மானத்தை கொடுக்கும், அதுதான் வருமானத்தை பெருக்கும், அதுதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே கூட்டணியில் நான் இருக்கேன் சார், நான் 4வது பிளேஸில் இருக்கேன் சார், மேலே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் சார் நான் கேட்குற இடத்துல இருக்கிறேன்னா தனுசு ராசி முன்னேற முடியாது. அதுக்கு நீங்கள் இடமே கொடுக்காதீங்க. அந்த முதல் சீட்டுக்கு வர்றதுக்கு எப்படி ட்ரை பண்ணுங்க. ஒருத்தவன் முதல் சீட்டில் இருக்கிறான், ஒரு கூட்டணியில் ஒரு தலைமை வகிக்கிறான்னா அவனும் கீழே இருந்து மேலே வந்தவனாக தான் இருப்பான். அந்த அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்களுடைய பலம் உங்கள் புத்திசாலித்தனம். ஏன்னா உங்களுக்கு 10க்குரியவன் புதன். அந்த 10ஆம் இடத்துல புதன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இடம். ஏன்னா புதன் வந்து கன்னியா ராசியில் மட்டும், கன்னி ராசியை மட்டும் ஒரு ஸ்பெஷல். புதன் உச்சம் ஆட்சி பெற்றவர். அந்த 10க்குரிய இடத்துலையே புதன் இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் யோகம். நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதான் உங்களுக்கு வேலை செய்யும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டில் புதன் இருந்தார்னா நீங்கள் என்ன படிச்சீங்களோ உங்களுக்கு வேலை செய்யும். உங்ககிட்ட எல்லாம் கையை கட்டி நிற்பான், உங்களுக்காக எதிர்பார்ப்பான். அதே 10க்குரிய அந்த புதன் மீன ராசியில் இருந்தா சொல்லுவாங்க இல்லைங்களா, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. நாம் என்ன என்ன சொல்லுவாங்க, என்னைய தடவிக்கிட்டு புரண்டாலும் ஒட்டாது, ஒட்டுற மண்ணு தான் ஐயா ஒட்டும் அப்படின்னுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்? சரி, ராசிக்கு 10க்குரியவன் போய் நீசமாக போயிட்டான் சார், நான் இப்போ என்ன பண்ணுறது? புத்திசாலித்தனமாக தான் முடிவெடுக்கணும். முல்லை முள்ளால் எடு. ஒருத்தவன் நம்மளை திட்டாங்கிறதுக்காக திருப்பி திட்டக்கூடாது. ஒருத்தவன் கல்லால் அடிச்சிட்டான்றதுக்காக திருப்பி அடிக்க முடியாது. அவன் கல்லால் அடித்தவன் வருத்தப்படணும். அவன் திருப்பி அடிக்கிறாங்கிறத விட வருத்தப்படணும். அந்த அளவுக்கு நம்ம ஒன்று செய்யணும். இதை தான் தனுசு ராசி மனசில் பதிவு பண்ணிக்கணும். தனுசு ராசிக்கு 2வது வீடு சனியோடைய வீடு. ஜான் ஏறுனா முழம் இருக்கும். இந்த ஜான் ஏறும் பொழுதே போய் அங்கே ஹோல்டரில் போட்டுடணும். ஒரு ஸ்டேஜ் முன்னேறீங்க, அங்கேயே நிப்பாட்டிடுங்க. உடனே அந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போக நினைக்காதீங்க. அந்த ஸ்டேஜில் கொஞ்ச நாள் அப்படியே ஓடுங்க வண்டியை. திருப்பி கொஞ்ச நாள் கழித்து அடுத்த ஸ்டேஜுக்கு போங்க. தொடர் முன்னேற்றம் மட்டும் தனுசுக்கு வராது. அது அதை வர வைக்காதீங்க. ஒரு பதவிக்கு போகிறீங்கன்னா அந்த பதவியில் 10 வருஷம் இருங்க, 5 வருஷம் இருங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். ஒரு சம்பள உயர்வு கிடச்சிருச்சு போதும், அப்படியே விடுங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு அடுத்தது, ஒரு வருஷம் கழிச்சு, எது நடந்தாலுமே அது கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டு அடுத்தது பார்க்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனி. என்ன பண்ணுவார் இந்த சனி? யாராவது துஷ்டர்கள் நம்ம மூளையை செலவு பண்ணிடுவாங்க. நல்லா கவனிக்கணும். தனுசு ராசிக்கு நடக்கிற பெரிய மைனஸே துஷ்டர்கள், கெட்டவர்கள் நம்ம மூளையை செலவு பண்ணுவாங்க.
கெட்டவனா வெளியிலலாம் தேட வேணாம், நமக்குள்ளேயே கூட இருப்பான். அப்போ அதனால் இந்த சனி 2ல் இருக்கிறனால தாறுமாறாக யோசிக்க தோணும். தாறுமாறாக யோசிக்காதீங்க. அந்த ரெண்டுக்குரியவன் எப்படி இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ராசியில் தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டுக்குரியவன் எப்படி இருக்கிறான்? சனி நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? புதன் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? இந்த சனிங்கிற கிரகம் மேஷத்தில் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதே சனிங்கிற கிரகம் தனுசு ராசிக்கு துலா ராசியில் இருந்தால் சூப்பர், தைரியமாக இறங்கலாம். தனுசு ராசிக்கு துலா ராசியில் சனி இருந்தால் யோகம். அதே தனுசு ராசிக்கு மேஷ ராசியில் சனி இருந்தால் ரொம்ப அக்செப்ட் பண்ணி வாழணும். 1000 திறமை இருந்தாலும் அடக்கி வாசிக்கணும். அதுமாரி 10ஆம் இடத்துல புதன் இருந்தால் யோகம். அதே பத்துக்குரியவன் மீனராசியில் இருந்தால் அடக்கி வாசிக்கணும். சத்தமே இல்லாமல் வண்டி ஓட்டினா தான் சிறப்பு. அப்போ இல்லை வண்டி போயிடும், பயப்படாதீங்க. அதேமாதிரி உங்கள் ராசிக்கு எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். லக்னத்துக்கு 2வது வீடும் 10வது வீடும் நல்லா இருக்கணும். ரெண்டுக்குரியவனும் பத்துக்குரியவனும் சிறப்பாக இருந்து ரெண்டுக்குரிய இடமும் 10ஆம் இடமும் நல்லா இருந்ததுன்னா உங்களை தட்டிக்க யாராலையும் முடியாது. அதனால தான் நான் சொல்லுவேன், தனுசு ராசிக்காரர்கள் என்றைக்குமே மான அவமானங்கள் அவங்க கையில் இருக்குது. இன்னொருத்தவங்க பேச்சை கிட்டக்க கொண்டு போகாதீங்க. உங்களுக்குள்ள நல்லவர்களே வரவழைங்க, நிறைய அவங்கள வளர விடுங்க. உங்கள் மனசை எப்பயுமே நிறைய எல்லா ராசியை விட நீங்கள் பாசிட்டிவாக நிறைய யோசிக்கணும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் சனியுடைய வீடு. என்றைக்குமே யாரையுமே நம்ப தோணாது, எல்லாரையுமே சந்தேகப்பட தோணும். 10வது வீடும் ஆராய்ச்சி பண்ணும். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், குடும்பஸ்தானம் நல்லா இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது சுவாமி. இந்த தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். உங்கள் ராசிக்கு குரு நல்லா இருக்கணும். உங்கள் குரு ஜென்மாவிலையும் குரு உங்களுக்கு மகரத்தில் போய் உட்காந்துடக்கூடாது. அதே குரு உங்கள் ராசிக்கு நீங்கள் சந்திரனுடைய வீடான கடகத்தில் உங்களுக்கு உட்கார்ந்தாருன்னா டாப்பு. அதே உங்கள் ராசிக்கு ராசியிலே உட்கார்ந்தாலோ இல்லை 4ஆம் இடத்துல உட்கார்ந்தாலும் டாப். அப்போ குருவு செக் பண்ணிக்கணும், புதனை செக் பண்ணிக்கணும், 2ஆம் இடத்துக்கான சனியை செக் பண்ணிக்கணும். ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை, தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தில் வளரக்கூடியவர்கள். ஆராய்ச்சி பண்ணாதீங்க. கவுளி அடிக்குது பார்த்தீங்களா? ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாலோ சட்டம் பேசினாலோ நமக்கு கோபங்கள் வரும். நமக்கு யாரோ நம்மளை ஏமாத்துகிற மாதிரியே தெரியும். அதெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் கணக்கு போட்டுக்காதீங்க. கடவுளே உங்கள் பக்கம் சப்போர்ட் பண்ணுவார், காலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதனால தான் ஒரு இடத்துக்கு வந்துட்டு அங்கே கொஞ்ச நாள் வெயிட்டிங், ஹோல்டிங் போட்டு ஹோல்டு போட்டு நீங்கள் ஏறினா சக்ஸஸ். இப்போ இந்த தொகுப்பை பார்த்துருப்பீங்க.
நம்ம வாழ்க்கையில் இந்த வருமானத்தை ஒவ்வொரு ராசிக்கும் எந்த கிரகம் முடிவு பண்ணுது, எந்த இடம் முடிவு பண்ணுதுன்றதையும் சொல்லியிருக்கிறோம். அவமானத்தையும் எந்த இடம் முடிவு பண்ணுது, எந்த கிரகம் முடிவு பண்ணுதுங்கிறத சொல்லியிருக்கிறோம். அப்போ இனி என்ன பண்ணணும்? வருமானத்தை உயர்த்தும் நோக்கத்தை முதல்ல கொண்டு வரணும். அதற்கு முன்னாடி அவமானத்தை நாம் கடக்கிறதுக்கும் அவமானத்தை நாம் எதிர்க்கிறதுக்கும் முடிவு கொண்டு வரணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க அவமானத்தை நான் சந்திக்கவே கூடாதுங்கன்னு நினைக்கிறாங்க. அது முதல் தவறு. ஒரு உலகத்தில் எந்த சந்திப்பும் இல்லாமல் எதுவும் நடக்காது. நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும், எந்த கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும், என்ன பதவியில் இருந்தாலும், என்ன யோகத்தில் இருந்தாலும் நீங்கள் சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அவமானத்தை சந்திக்கணும், துக்கத்தை சந்திக்கணும், சந்தோஷத்தை சந்திக்கணும், சிறப்பை சந்திக்கணும், மகிழ்ச்சியை சந்திக்கணும், பணத்தை சந்திக்கணும், உறவுகளை சந்திக்கணும், மரியாதையை சந்திக்கணும், எல்லாத்தையும் சந்திக்கணும். சந்திக்கிறத நம்ம பக்கத்திலே வச்சுக்கணும். அதில் ரொம்ப முக்கியம். சிலது சந்திக்கிறத சந்திச்சுட்டு இனிமே நான் உன்னை சந்திக்க மாட்டேன்னு அதுக்கிட்ட சபதம் பண்ணி அனுப்பி வைக்கணும். இதில் தான் அவமானம் வரும், இதில் தான் நஷ்டம் வரும், இதில் தான் வருத்தம் வரும், இதில் தான் பகை வரும். இதையெல்லாம் சந்திக்கணும். ஆனால் சந்திச்சுட்டு இது எல்லாம் என்னால் சந்தித்தேன், இனிமே நான் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், நீங்கள்லாம் புறப்படுங்க. அதே என்னால் சந்தித்த மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், வருமானம், உண்மை, அன்பு, பாசம் எல்லாம் இனிமேல் என்கிட்டயே இருக்கும். அப்போ நம்ம தான் நினைக்கணுங்க. நாம் நினைக்கிறதுக்கு ஒரே பரிகாரம், தினசரி உங்கள் மனசில் ஓ இது மாதிரி காலையில் ஒரு 21 தடவை, சாயந்தரம் ஒரு 21 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் அப்படிங்கிற மந்திரம் அது இங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஓ 21 டைம்ஸ் கார்த்தால சாயர்ச்சி. கார்த்தால நல்ல மைண்டை செட் பண்ணிடணும். முதல்ல பிடிக்காது, சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 3 மாதம் தொடர்ந்து சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லலேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு ஒரு நாளும் விடக்கூடாது. சார் இத்தனை சத்தமாக தான் சொல்லணுமா? சத்தம் இல்லை, முதல்ல சத்தமாக சொல்லிப்பார். என்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இவனுக்கு தெரியக்கூடாது, அவனுக்கு தெரியக்கூடாது, அவனுக்கு நடக்கக்கூடாது, இவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்நிய வரைக்கும் நம்ம முன்னேறவே முடியாது. நாம் உலகத்துக்கு தெரியணும்னா 4 பேருக்கு நாம் செய்கிறதும் தெரியணும். நாம் செய்கிறது தெரிஞ்சாதான் நாளைக்கு நம்ம உலகத்தில் முன்னேற முடியும். முதல்ல நம்மளுக்குள்ளே இருக்க இந்த நடுத்தர ஃபேமிலின்னு சொல்லுவாங்க, மிடில் கிளாஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எது செஞ்சாலும் தெரியாமல் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அங்கேயே அவங்க வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாங்க.
எல்லாரும் சொல்கிறேங்க, கோச்சிக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகணும், எல்லாரும் பெரிய பணக்காரன், நிம்மதியான ஆளாகணும். பணம் மட்டும் கோடீஸ்வரன் ஆக்காதுங்க, நல்ல உறவுகள் தான் கோடீஸ்வரன் ஆக்கும், நல்ல மனுஷங்க தான் கோடீஸ்வரன் ஆக்குவாங்க, சந்தர்ப்பங்கள் தான் கோடீஸ்வரன் ஆக்கும் நம்மளை. இதையெல்லாம் சம்பாதிக்கணும்னா முதல்ல வெளிப்படையாக இருக்கணும். இப்போ ஓம்னு சொல்கிறோம், இது யாருக்கும் தெரியாமல் சொல்லணும். தெரிஞ்சே சொல்லு முதல்ல. தெரியாமல் முதல்ல வார்த்தையை மந்திரம் சொல்லும் போதே வாயிலேருந்து வார்த்தை வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மந்திரம் என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்குதோ அப்போ வாய் மூடிடும். அப்போ இந்த ஓம் நம்ம மனசு சொல்ல ஆரம்பிச்சிடும். அது ஒரு காலகட்டம் வரும். 120 நாள் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், 10 நாளில் கூட நடக்குமே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சேட்டிங் ஒன்று போட்டுட்டு ஓம் போட்டுட்டு நம்ம மாட்டை இப்படி உட்காந்துருக்கலாமே, அது சொல்ல சொல்ல நம்ம மைண்டை சொல்ல ஆரம்பிச்சிடும். அங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதை பக்குவம் வரணும். எடுத்த முத நாளே அதுக்குள்ளே போக முடியாது, போகக்கூடாது. போலி பொய். இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ஓம்ங்கிற மந்திரம் உங்களுக்கு பிரணவ மந்திரம். இதை நீங்கள் சொல்லி பாருங்க. மத்தியம் காலத்திலையும் வேணா சொல்லுங்க. கார்த்தால சாயர்ச்ச கண்டிப்பாக சொல்லணும், தூங்குறதுக்கு முன்னாடி எழுந்த உடனே. மதியமும் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச இலக்குகளை கரெக்டாக ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. எது நினைக்கிறீங்களோ நடக்கும், எது நினைக்கிறீங்களோ நடக்கும், நடந்தே தீரும். நல்லது. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.